எப்பவுமே எல்லா ஃபங்க்ஷனும் நடந்தாலும் வந்துடுவீங்க.
ஃபுட்டேஜ் அடிச்சு எங்களுக்காக கொடுங்கப்பா. மேலேருந்து எடுக்கிறீங்க, கீழேருந்து எடுக்கிறீங்க, எங்களுக்கும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்களும் போட மாட்டேங்கிறீங்க. ஆ ஏ ஃப்ளாஷ் வேணா, உள்ள உள்ள தேவை, உள்ள தேவை கண்டிப்பாக எடுத்துக்க. பரவாயில்ல, யானும் ஞாபகப்படுத்த மறந்து. உள்ள கண்டிப்பாக ஃப்ளாஷ் தேவை, இருட்டடிக்கும். ஆ இல்லை, நீங்கள் பவரில் இருக்கீங்க, நாங்கள் நார்மலாக இருக்கோம். அதனால் வந்து நீங்கள் சாம கத்த வேண்டியதான், கத்துங்க. என்னண்ணே சரியா தம்பி சார் சரிதானே? தள்ளிக்க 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 தள்ளிக்க. தலைவா தலைவா குறுக்க வந்துடாதீங்க.
தேவேந்திரன் தன்னுடைய மருமகனை பார்ப்பதற்காக தேவேந்திரன் இரண்டாம் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
ஏய் பின்னாடி தள்ளிக்க கொஞ்சம். ஏய் பின்னாடி இருக்கவங்க தள்ளிக்கங்க, பின்னாடி இருக்கிறவங்க தள்ளிக்கங்க. அண்ணே பின்னாடி இருக்கவங்க தள்ளுங்கண்ணே. தலைவா பின்னாடி யார் இருக்கா தள்ளிக்கங்க.
ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார். தேவேந்திர சமுதாயத்தோடு ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார். இரண்டாம் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார். இரண்டாம் ராஜராஜ சோழன் வருகிறார்,
பிரதர் நின்று வாங்க. அண்ணனோட்ட வாங்க, அண்ணனோட்ட வாங்க, நின்று வாங்க.
இரண்டாம் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார்.
ஏய் தம்பி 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 தம்பி.
இரண்டாம் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார். இரண்டாம் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார்.
சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார். இரண்டாம் ராஜராஜ சோழன், இரண்டாம் ராஜராஜ சோழன் தேவேந்திர சமுதாயத்தில் இந்தியாவோட தலைவன் வருகிறார், வருகிறார், வருகிறார். இரண்டாம் ராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார். இரண்டாம் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார். இரண்டாம் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார். இரண்டாம் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
தம்பி சின்ன பசங்களா தள்ளி போடா.
இரண்டாம் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
ஒரு வாரம் இல்லைங்கடா.
இரண்டாம் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார். தேவேந்திர சமுதாயத்தின் இந்திரகுல தலைவன் இரண்டாம் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார். இரண்டாம் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
போட்டு போட்டு போட்டு.
மாமன்னர் ராஜராஜ சோழன் வருகிறார்.
தம்பி செல்லுடு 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 செல்லுடு.
தம்பி தம்பி செல்லு எடுக்கிறாங்க, வாங்கயா.
மாமன்னன் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார். மாமன்னன் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார். மாமன்னன் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார். மாமன்னன் ராஜராஜ சோழன் வந்து கொண்டிருக்கிறார், வருகிறார், வருகிறார். மாமன்னன் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
அக்கா லேடிஸ் கொஞ்சம் வாங்கக்கா.
தேவேந்திர சமுதாயத்தின் இளைய தளபதி வருகிறார், வருகிறார், வருகிறார்.
தேவேந்திர குல வேளாளர்கள் ஒவ்வொருத்தர் தலைவர் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
இரண்டாம் ராஜராஜ சோழன் கரிகால சோழன் வந்து கொண்டிருக்கிறார்கள். வருகிறார், வருகிறார், வருகிறார்.
வருகிறார், வருகிறார், வருகிறார்.
கரிகால சோழன்
பார்த்துக்கிட்டு
பின்னாடி
சோழன் கரிகால சோழன் வந்து கொண்டிருக்கிறார்கள். வருகிறார், வருகிறார், வருகிறார்.
போனேன்.
தேவேந்திர சமுதாயத்தின் இளைய தளபதியும் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
முன்னாடி போங்க, இல்ல சைட்ல போங்க, ஏதாவது செய்யுங்க. முன்னாடி முன்னாடி உள்ள உள்ள வந்துட்டு
மாமன்னன் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார். மாமன்னன் ராஜராஜ சோழனும் கரிகால சோழனும் வருகிறார், வருகிறார், வருகிறார். மாமன்னன் ராஜராஜ சோழன் கரிகால சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
மாமன்னன் ராஜராஜ சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
பார்க்கலாம். தம்பி எப்போ வந்தா?
பாண்டிய மன்னன் வருகிறார், வருகிறார், வருகிறார்,
சேர சோழ பாண்டிய மன்னன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
வருகிறார், வருகிறார்,
சேர சோழ பாண்டியன் மாமன்னன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
வருகிறார், வருகிறார், வருகிறார்.
இந்த கேமரா நினைக்கூடாதுன்றாங்களே. வணக்கம். நாங்கள்
கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க. அந்த பக்கம் போகணும். கொஞ்சம் வழி விடுங்க.
வீடு போகணுமா?
கொஞ்சம் வழி.
மணி எடுத்து.
பெரிய மலை ஒன்று போடுவாங்க போடலையா? பெரிய மலை ஒன்று போடுவாங்க போடலையா? ஏ கொஞ்சம் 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 எத்தனை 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 எத்தனை. ஏ தம்பி கொஞ்சம் தள்ளியா. ஏ தம்பி கொஞ்சம் தள்ளுங்க. அம்மா தள்ளுங்க அம்மா அங்கிட்டு. ஏம்மா கொஞ்சம் ஓரமா நின்று அப்புறம் வாங்கம்மா. நீங்க போங்க, ஓரமா நில்லுங்க.
அங்க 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 இந்த சைடு பாரு.
ஆ நல்லா இருக்கு. தள்ளுங்க தள்ளுங்க. ஆ வாங்க வாங்க. சரிம்மா. ஆ ஒரு நாள் வாரேம்மா. அரோகரா. தேவேந்திரன் மருமகனுக்கு அப்படி சொல்லணும். அரோகரா.
யாரு இந்த வேலையை பார்த்தா?
ஆ ஆ.
டேய் போடா. நல்லா இருக்கிறேன். ஆ, பொள்ளாச்சி வர்றப்ப கண்டிப்பாக கூப்பிட்றேன். என்னென்னு சொல்லாமையா? ஆ, நல்லா மூஞ்சி தெரியுதா? பார்த்துக்கவா?
தாங்க முடியாது.
உனக்கெல்லாம் மீம்ஸ் போட்டு தான் போகணும்.
தெரியும் அது எந்த மாதிரி.